பீகார் சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகிவிட்டன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் சொன்னபடியே பாஜக மற்றும் நிதிஷ்குமார் அடங்கிய கூட்டணி 180 இடங்களுக்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. அதே நேரம் கடும் போட்டியை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் தேஜஸ்வின் அடங்கிய கூட்டணி சுமார் 50 தொகுதியில் மட்டுமே முன்னிலை வகித்து பின்னடைவை சந்தித்துள்ளன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி நிலைமை மிகவும் கீழமாக இறங்கிவிட்டது. 2020 பீகார் சட்டமன்ற தேர்தலில் 70 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 19 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. இதனால் கடும் இழுபறி மற்றும் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த தேர்தலில் 61 தொகுதிகள் மட்டும் ஒதுக்கப்பட்டன. ஆனால் அதிலும் மிகப்பெரிய சரிவை கண்டிருக்கிறது. காங்கிரசார் தங்களுடைய நிலைமையை, தங்களுடைய செல்வாக்கை கவனத்தில் கொள்ளவில்லை. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த கட்சிகள் மாநில கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறதோ, எந்த தொகுதிகளில் மாநில கட்சி செல்வாக்கு இருக்கிறதோ அங்கு அவருடன் கூட்டணி வைக்கும் காங்கிரஸ் அவர்கள் தரும் தொகுதியை பெற்றுக்கொண்டு அவருடன் ஒத்துழைப்பு தான் நன்று. அதை விட்டுவிட்டு பெரியதனமாக தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அனைத்தையும் தோற்று கொடுப்பது அவர்களுக்கு மட்டுமல்ல பின்னடை தருவது, அவர்களை கூட்டணி சேர்ந்துகின்ற மாநில கட்சிகளுக்கும் செல்வாக்கையும் சரிக்கின்ற நிலைமையை கொண்டு வருகிறோம். இது ஒரு காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் தற்போது பீகார் மக்களிடையே எந்த அளவுக்கு துடைத்து எறியப்பட்டுள்ளது என்பதை தற்போது உள்ள நிலைமை காட்டுகிறது. காங்கிரசின் இந்த படுதோல்வி அவர்களுக்கு மட்டுமின்றி தேஜஸ்வி யாதவுக்கும் அவருடைய கூட்டணிக்கும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரம் கூட்டணி கட்சிகளுக்கு வேண்டாத சுமையாக காங்கிரஸ் மாறிக்கொண்டிருப்பது என்பது தற்போது காங்கிரஸ் கட்சிக்கு நிலைமையை புரிய வைத்திருக்கும் என்று தெரிகிறது. கூட்டணியில் பொதுவான இலக்காக தங்களது கட்சியின் இருப்பை வலுப்படுத்துவதா, கூட்டணி தான் பொதுவானதா என்று எது முதன்மையானது என்பதில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. பல நேரங்களில் கூட்டணி கட்சியை காட்டிலும் காங்கிரஸ் கட்சி சொந்த நலன்களை தேர்வு செய்து தனக்கு அதிக இடங்களை கேட்பதனால் கூட்டணியும் பாதித்து படுதோல்வியை அடைகின்ற நிலையை அடைகிறது. உதாரணமாக பீகார் தேர்தலில் நிற்க தங்களது நிலைமையை உணராமல் குறைவான தொகுதியில் போட்டியிட்டிருந்தால் எதிர்கட்சிகள் கூட்டணியில் இவ்வளவு மோசமான தோல்வியை சந்திக்க நேராது. நட்பு கட்சிகளுக்கு எதிராகவே வேட்பாளர்களை நிறுத்துவதும் கூட்டணிக்கு எதிராக மனநிலையை மக்களிடையே ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் கூட்டணி ஒரு செல்லாத கூட்டணி என்ற ஒரு நிலையை உருவாக்கி விடுகிறது. வட இந்தியாவிலும் பல மாநிலங்களில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத நிலையில் இருந்தாலும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய கணிசமான வாக்கு வங்கி வைத்திருக்கிறது. ஆனால் இதன் காரணமாகவே தொல்லை இல்லாவிட்டாலும் தொல்லை என்ற மனநிலைமையுடன் பல கட்சிகள் காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்கின்றன. இதனை உணர்ந்து சுமூகமாக செயல்பட மறுக்கும் காங்கிரஸ் கூடுதல் இடங்களை பெறுவதிலே தொல்லை தருகிறது. தன்னுடைய முதன்மையான நோக்கம் இந்தியாவில் ஆளுங்கட்சியாவது என்ற நிலையை விட்டுவிட்டு மாநிலத்தில் தான் மிக பெரிய செல்வாக்கை பெற்று ஆள்வோம் என்ற ஒரு நிலைக்கு இருப்பதுதான் அதற்கு தோல்வியை பெற்றுத் தருகிறது. வேறு வழியின்றி ஒதுக்கினாலும் தீவிர களப்பணி செய்து வெற்றி பெற முயற்சித்தாலும் கூட எதிர்கட்சிகளும் படுதோல்வியை சந்திக்கின்றன. ஏற்கனவே காங்கிரஸ் ஹரியானா மற்றும் டெல்லியில் தொகுதி ஒதுக்கீட்டில் ஆம் ஆத்மி கட்சியுடன் மோதல் போக்கை பின்வெட்டி தான் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு தான் பாஜகவின் வெற்றியை வழிவகுத்தது. மேற்கு வங்க மக்களவைத் தேர்தலிலும் திரிணாமுல் காங்கிரசுக்கு எதிராக வேட்பாளரை களமிறக்கி பாஜக 12 தொகுதிகளை வெல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தந்தது. அந்த வரிசையில் தற்போது பீகார் சேர்ந்திருக்கிறது. இந்த வரிசையில் தமிழ்நாட்டையும் சேர்ப்பதற்கு இங்குள்ள காங்கிரஸ் தலைவனர் வழிவகுத்து வருகிறார்கள். தேவையில்லாமல் பிரச்சனைகளை கிளப்புவதில் தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ்காரும் குறைந்தவர்கள் அல்ல என்பது இங்குள்ள நிலைமையை பார்த்தால் தெரிகிறது. அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் காங்கிரஸ் கட்சியினர் பண்ணையார் மனப்பான்மையிலே செயல்படுகிறார்கள். அவரது அதாவது களத்தில் இறங்கி எதுவும் வேலை செய்ய மாட்டார்கள். கூட்டணி கட்சி நிலையிலேயே பயணித்து வெற்றி பெற்றுவிடலாம் என்று நினைப்பிருப்பதே பல மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு படுதோல்வியை கொண்டு வந்து கொடுக்கிறது. அவர்களுக்கு மட்டும் கொடுக்காமல் அவர்களை சார்ந்திருக்கிற கட்சிக்கும் படுதோல்வியை கொண்டு வந்து கொடுத்து அவர்களை மீள முடியாமல் செய்துவிடுகிறது. கட்சியை மறுசீரமைப்பது, இளைஞர்களை கட்சியின் பக்கம் இழுப்பது, நவீன காலத்துக்கு ஏற்ப அப்டேட் ஆவது, சூழலுக்கு ஏற்ப கூட்டணி கட்சிகளுடன் சுமூகமாக பயணிப்பது என பல்வேறு அம்சங்களில் உள்ள ஓட்டைகளை காங்கிரஸ் கட்சியினர் அடைத்தால் மிகப்பெரிய வெற்றியை செய்யலாம். ஆனால் இப்படியே சென்றால் கழுதை தேய்ந்து கண்மான கதை தான் காங்கிரஸ் கட்சிக்கு பொருந்தும். அது மட்டுமல்ல, அவர்களுடன் கூட்டணி சேரும் கூட்டணி கட்சிகளுக்கும் சரிவை தந்துவிடுகிறது. இதனால் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸா வேண்டாம் என்று ஓடுகின்ற நிலைமை காங்கிரஸ் கட்சியினர் இந்தியா முழுக்க கூட்டணி கட்சிகளிடம் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெரியண்ணன் போக்கு மாறும் வரை இந்த நிலைமை மாறுவதில்லை. அங்கு ராகு எவ்வளவோ முன்னெடுத்து வருகிறார். ஆனால் அங்குள்ள பண்ணையார்கள் சசி தரூர் போன்ற சிலர் அதை பின்னுக்கு இழுத்து வருகிறார்கள். அதேபோல் தமிழ்நாட்டில் திருச்சி வேலுசாமி, கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் அதே பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.